கோவையில் நடைபெற்ற ஃப்ரீடம் ரன் மாரத்தான் வீ வொண்டர் வுமன் ஃப்ரீடம் ரன் 5வது பதிப்பாக கற்பகம் உயர்கல்வி அகாடமி மற்றும் ப்ராம்ப்ட் இன்ஃபோடெக் இணைந்து பெண்களுக்கு எதிரான சைபர் குற்றம் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கோவையில் கடந்த 4 ஆண்டுகளாக வீ வொண்டர் வுமன் சார்பாக ஃப்ரீடம் ரன் மாரத்தான் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் வீ வொண்டர் வுமன் ஃப்ரீடம் ரன் 5வது பதிப்பு கற்பகம் உயர்கல்வி அகாடமி மற்றும் ப்ராம்ப்ட் இன்ஃபோடெக் இணைந்து பெண்களுக்கு எதிரான சைபர் குற்றம் என்னும் விழிப்புணர்வு மாரத்தான் கோவை நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. வீ வொண்டர் வுமன் சார்பாக ஐந்தாவது ஆண்டாக நடைபெற்ற இதில் 10 மற்றும் 5 கிலோமீட்டர் என இரு பிரிவுகளில் மாரத்தான் மற்றும் 5 கிலோமீட்டர் தூரம் வாக்கத்தான் நிகழ்வும் நடைபெற்றது. வீ வொண்டர் வுமனின் நிர்வாக அறங்காவலர் சுபிதா ஜாஸ்டின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் செல்லா ராகவேந்திரன், எலக்ட் கவர்னர் மாருதி, டாட்டார்ஸ் மாவட்ட தலைவர் கவிதா கோபாலகிருஷ்ணன், வீ வொண்டர் வுமன் டிரஸ்ட் இயக்குனர் சண்முக பிரியா, சைபர் கிரைம் புலனாய்வாளரும் ப்ராம்ப்ட் இன்ஃபோடெக்கின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான சங்கர் ராஜ் சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர்.